சுரா யூனிவர்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் இப்படிப்பட்ட ஒரு பேரில் வந்து தமிழ் திரைப்படம் ஒன்று சமீபத்தில் திரைக்கு வந்திருக்கிறது. இந்த படத்தின் கதாநாயகனாக எனக்கு மிகவும் பிடித்த நடிகரான இளைஞர் விஜயகுமார் நடித்திருக்கிறார். இந்த விஜயகுமார் யார் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். உரியடி பார்ட் 1 அந்த படத்தில் கதாநாயகனாக நடித்து அவரே அந்த படத்தை இயக்கினார். பேசப்படும் படமாக அது அமைந்தது 2016. அதுபோல் 2019 உரியடி பார்ட் 2 இரண்டாவது பகுதி. அதை வந்து குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னென்னா, நடிகர் சூர்யாவின் டூடு என்டர்டெயின்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அந்த நிறுவனம் அந்த படத்தை தயாரித்தது. விஜயகுமார் தான் அந்த படத்தை இயக்கினார், கதாநாயகனாக நடித்தார். அதை யோசிச்சு பாருங்கள், புதுமுகமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து படத்தை இயக்கியிருக்கிறார், கதாநாயகனாக நடித்திருக்கிறார். அதனை இரண்டாவது பகுதியை பிரபல நட்சத்திர நடிகரான சூர்யாவினுடைய திரைப்பட நிறுவனம் உருவாக்கி இருக்கிறது அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ அந்த இரண்டு படங்கள்லையுமே பேசப்படக்கூடிய ஒரு மனிதராக விஜயகுமார் ஆனார். அதுக்கு பிறகு விஜயகுமார் கதாநாயகனாக நடித்த திரைப்படம் வந்து ஃபைட் கிளப். முழுக்க முழுக்க வைலன்ஸ் நிறைய இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தில் மனதில் நிற்கக்கூடிய அளவிற்கு அற்புதமாக நடித்து பெயரை வாங்கி இருந்தார் விஜயகுமார் அப்படின்றதான் உண்மை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து அதுக்கு அடுத்து இந்த படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி சேத்துமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் திரைக்கு வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது. அந்த சேத்துமான் திரைப்படத்தை தமிழ் என்ற இளைஞர் இயக்கினார். பெருமாள் முருகன் என்ற அருமையான எழுத்தாளர், இலக்கியவாதி எழுதிய கதையை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் சேத்துமான். அந்த இயக்குனரான தமிழ் இயக்கிய திரைப்படம்தான் எலெக்ஷன். இந்த எலெக்ஷன் படத்தினுடைய கதாநாயகன் உரியடி படத்தின் மூலமாக புகழ்பெற்ற, ஃபைட் கிளப் படத்தின் மூலமாக பேசப்பட்ட விஜயகுமார் கதாநாயகன். விஜயகுமார் பேசிக்காக வந்து அவர் வந்து சேலத்தை சேர்ந்தவர், சாஃப்ட்வேர் இன்ஜினியர். மிகப்பெரிய நிறுவனங்களெல்லாம் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணியாற்றியவர். IBM, Infosys, Aditi entertainments, Aditi நிறுவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதில் எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து அதிதி டெக்னாலஜிஸ், இதில் எல்லாம் இப்படிப்பட்ட புகழ்பெற்ற சாஃப்ட்வேர் நிறுவனங்களில் பணியாற்றியவர். இன்னும் சொல்லப்போனால் ஐபிஎம்மில் வந்து அவர் ப்ரோக்ராம் ஹெட்டு அப்படின்றோம்ல, ப்ரோக்ராம் ஹெட் அவர் ஆக்சுவலாக. அப்படிலாம் உயர்ந்த சம்பளத்தில் பணியாற்றிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தான் விஜயகுமார். அது பிறகு அமெரிக்கால எல்லாம் போய் படித்திருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. பிறகு நாளைய இயக்குனர் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதில் வந்து அவர் குறும்படங்களை இயக்கி தான் யார், தன் திறமை என்ன என்பதை செயல் வடிவில் காட்டியிருக்கிறார் அப்படின்னு. நான் ஃபைட் கிளப் படம் பார்க்கும்போது எனக்கு இந்த விஜயகுமார் மேலே பெரிய பிரியம். இவ்வளவு இயல்பாக, இவ்வளவு ரியலிஸ்டிக்காக ஒரு திறமை வாய்ந்த இளைஞரா அப்படின்னு. இன்னும் சொல்ல போனால் இப்போ நம்ம திரைப்படங்களில், தமிழ் திரைப்படங்களில் வந்து நம்ம கதாநாயகர்கள் நடித்து படங்களை எல்லாம் பார்த்து அப்படி இப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா, பெரும்பாலான கதாநாயகர்கள் நம்ம படங்களில் நடிச்சுக்கிட்டு அப்படின்னு வரும்போது அதில் வந்து ஒரு சினிமாட்டிக் பெர்ஃபார்மன்ஸ் அப்படி தான் இருக்கும், சினிமாத்தனமான நடிப்பு தான் இருக்கும். மேக்ஸிமம் 90% ஆஃப் அவர் கதாநாயகர்கள் அப்படின்னு. ஒரு 10% பீப்புள்கிட்ட தான், 10%ன்றது கூட எனக்கு சொல்கிறது அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை விட கம்மியாக தான் இருக்கும் சொல்லப்போனால். ரியலிஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸு, கேஷுவலாக கேமரா சென்ஸே இல்லாமல், கேமராவுக்கு முன்னாடி நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல், சினிமாத்தனமான உடல் மொழியே இல்லாமல், மிகவும் இயல்பாக சாதாரணமாக நம்ம சாதாரணமாக வீட்டில் வந்து அப்பா அம்மாட்ட எப்படி பேசுவோமோ, அண்ணன் தம்பிகிட்ட எப்படி பேசுவோமோ, அக்கா தங்கச்சிகிட்ட எப்படி பேசுவோமோ, உறவினர்கள்ட்ட எப்படி பேசுவோமோ, மாமா அத்தைக்கிட்ட எப்படி பேசுவோமோ, நம்ம நண்பர்கள்ட்ட எப்படி பேசுவோமோ, ஊர் பெரியவர்கள்ட்ட எப்படி பேசுவோமோ, அப்படி இப்படின்ற பல விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இதை இவ்வளவு கேஷுவலாக எனக்கு தெரிஞ்சு விஜயகுமார் அளவுக்கு இவ்வளவு இயல்பாக ஒரு கதாநாயகன் நடிகர் பண்ணுற வேறு கதாநாயகன் யாராவது தமிழில் இருக்காங்களான்னு சொல்லி கொஞ்சம் லென்ஸ் வச்சு தான் தேடணும். அந்த அளவுக்கு அப்படி ரொம்ப இயல்பான நடிகர்கள். இப்போ தமிழில் ரொம்ப இயல்பாக நடிக்கக்கூடிய நடிகர்கள் நிறைய பேர் இப்போ புதுசாக நிறைய வந்திருக்காங்க. நிறையா கடந்த சில ஆண்டுகள், கடந்த என்ன சொல்லப்போனால் ஒரு 2 வருடங்களில் 3 வருடங்களில் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். சொல்லி கேரக்டர் ஆர்டிஸ்ட்லாம் கூட சப்போர்ட்டிங் கேரக்டரில் நடிக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் நிறையா நல்லா நடிக்கிறாங்க, நல்லா பண்ணுறாங்க. நடிக்கிறாங்கன்ற அந்த வார்த்தை கூட அவ்வளோ தவறான வார்த்தைன்னு நினைக்கிறேன். அப்படி சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக கதாபாத்திரங்களாகவே வாழ்கிறார்கள், வாழக்கூடிய அளவிற்கு அபார திறமை கொண்ட நிறைய கலைஞர்கள் நமக்கு வந்திருக்காங்க. அதனால் ரொம்ப அந்த வகையில் நம்ம பாராட்டலாம், சந்தோஷப்படலாம். விஜயகுமார் வந்து அப்படிப்பட்ட ஒரு நடிகர். ஏன்னா இப்போ இந்த எலெக்ஷன் திரைப்படத்தை பற்றி நான் பார்த்தேன், ரசித்தேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சி படம் அப்படின்றது ஒன்று. இந்த விஜய் படத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி பில்டப் அப்படின்னு இருக்குல்ல, இவங்களை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றக்காக இந்த விஷயத்தெல்லாம் விஜயகுமாரை பற்றி, தமிழை பற்றி, இவங்களை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றக்காக who is Vijayakumar, who is Tamil அப்படின்றது தெரியணும் இல்லையா. இப்போ இந்த எலெக்ஷன்ற இந்த திரைப்படம் இருக்குல்ல, அந்த பேர் வச்சுருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே இது ஒரு தேர்தலை மையமாக வைத்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திரைப்படம். உள்ளாட்சி தேர்தல் அப்படின்றோம்ல, பஞ்சாயத்து யூனியன் எலெக்ஷன் அப்படின்றதெல்லாம் அந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான். எனக்கு தெரிஞ்சு இந்த உள்ளாட்சி தேர்தல்ன்ற ஒரு விஷயத்த இவ்வளவு மைன்யூட்டாக, இவ்வளவு ஈடுபாட்டுடன், இவ்வளவு நேர்த்தியாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் இருக்குமா அப்படின்றது தெரியல. அந்த அளவுக்கு இந்த படத்தினுடைய இயக்குனர் தமிழ் வந்து இந்த படத்தை அருமையாக திரைக்கதை அமைத்து இயக்கியிருக்கிறார் அப்படின்றது ஒன்று. இது வந்து பெருமாள் முருகனுடைய கதை.
இதுக்கு திரைக்கதை வசனம் வந்து பெருமாள் முருகன் தான் எழுதியிருக்காரு. திரைக்கதை அமைத்திருப்பது பெருமாள் முருகன், விஜயகுமார், தமிழ் 3 பேரும் இணைந்து ஒரு கூட்டு முயற்சின்னு சொல்லலாம் திரைக்கதை அமைத்திருக்கிறார்கள். இதில் வந்து ஒரு உள்ளாட்சி தேர்தலை மையமாக வைத்துனா, இப்போ ஆரம்பத்துலேருந்தே எப்படின்னா இந்த கட்சிக்கு வந்து உயிர் விசுவாசின்னு சொல்லுவாங்க. அதை கட்சி அப்படின்னாலே கட்சி மேலே உயிரையே வச்சுக்கிட்டு குடும்பத்தை கூட கவனிக்காமல், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட கவனிக்காமல் அப்படியே எப்போவுமே கட்சி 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 அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு அதில் வந்து பர்டிகுலர்லி டிஎம்கேல வந்து அந்த மாதிரி வெறித்தனமாக இருப்பாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் எம்ஜிஆர் இருந்தபோது, ஜெயலலிதா இருந்தபோது அதிமுகவில் அப்படிப்பட்ட உயிரையே வைத்துக்கொண்டு கட்சிக்காக உழைத்த தொண்டர்கள் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். இதில் ஜார்ஜ் மரியான் அருமையான நடிகர். ஆக்சுவலாக லியோ படத்தில் அந்த விஜயினுடைய தனி பர்சனலாக பாதுகாப்பு அதிகாரி, காவல்துறை அதிகாரியாக வருவார்ல, போலீஸ்காரர் வருவார்ல, அவர் தான் அந்த ஜார்ஜ் மரியான். அருமையான நடிகர் ஜார்ஜ் மரியான் தான் இதில் வந்து விஜயகுமாருடைய தந்தையாக வருகிறார். விஜயகுமாருடைய கதாபாத்திரத்தின் பேர் நடராசன், ராசு அப்படின்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க. அவங்க அப்பா வந்து காலம் காலமாக இப்போ டிஎம்கேன்ற மாதிரி மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. இவங்க கட்சி பேர் வேற ஒரு பேரை வச்சுருக்காங்க படத்துக்காக. கட்சி கொடி, கட்சியினுடைய கொடியினுடைய வர்ணம் எல்லாமே வேறு. கிட்டத்தட்ட ஒரு மனசுக்குள்ளே டிஎம்கே பேட்டர்னில் ஒரு கட்சியை நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி ஒரு கட்சியில் அடிமட்ட தொண்டனாக இருந்து ஆரம்ப காலத்தில் அந்த கட்சிக்காகவே தொண்டனாக இருந்து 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 இன்னைக்கு வரை அவர் வந்து எந்த பதவியிலையுமே இருந்தது கிடையாது. அவருக்கு ஆசைப்பட்டதும் கிடையாது. அந்த கட்சிக்காக உழைப்பது மட்டுமே தன்னுடைய பிறவி பயன் நினச்சி செயல்படக்கூடிய ஒரு கதாபாத்திரம் ஜார்ஜ் மரியானுடைய கதாபாத்திரம். அவர் அதனால் அடைஞ்ச ஆதாயம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் இவரால் இவர் ரெக்கமெண்ட் பண்ணி, இவர் சிபாரிசு பண்ணி அப்படியே வேறு ஆளுகளுக்கு சீட்டு வாங்கி கொடுத்து அவங்க தேர்தலில் நின்று அவங்க வெற்றி பெற்று இப்படின்ற மேட்டர்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலாக இவர் எந்த பதவியிலையும் இதுவரை உட்கார்ந்ததில்லை, அதை மனசுக்குள்ளே நினச்சதும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு உண்மையான கட்சி தொண்டன் அவர். இதில் வந்து ஆதாயம் அடைஞ்சு பெரிய லெவலில் போயிட்டு இருக்கவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு படத்தினுடைய ஓப்பனிங்லேயே இவர் வந்து இதே மாதிரி உள்ளாட்சி தேர்தல் வருது. அதில் வந்து இவருடைய நண்பர் ஒருவர் வந்து அவருக்காக இவர் சிபாரிசு பண்ணுறாரு அப்படிங்களேன். அவர் தேர்தல் நிற்கிறாரு, ஜெயிச்சிடறாரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பிறகு அடுத்த தேர்தல் வந்து அப்படின்னு வருதுல்ல, வரும்போது அசிட்டிஸ் வந்து இப்போ அப்போ இந்த கூட்டணி கட்சிக்கு அந்த சீட்டை ஒதுக்கி அப்படின்னு வரும்போது இவர் யாருக்கு சிபாரிசு பண்ணி ஜெயிக்க வச்சு அப்படின்னு வர்றாரோ அவர் அந்த இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டாக போய் நின்று தேர்தலில் நின்று, அதாவது அரசியலில் இந்த விஷயத்தில் இந்த படத்தில் டோட்டல் ஃபிலிம்லேயே எப்படின்னா, இந்த அரசியலில் வந்து இந்த ஒரு கேரக்டர் ஜார்ஜ் மரியான் கேரக்டர் ஒன்று மட்டும் வேணால் அந்த கட்சிக்கு விசுவாசம் உள்ள மனிதர்கள் அப்படி இப்படின்ற பேட்டர்னில் இருக்கலாமே தவிர, பாக்கி இதில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாமே சந்தர்ப்பவாதிகள் தான். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணாலும் வேடம் போடுவாங்க, எப்படி வேணாலும் தாவுவாங்க, அந்த கட்சியில் இருப்பாங்க. அந்த கட்சி தனக்கு சீட்டு இல்லாட்டி தான் எதிர்பார்த்த விஷயத்தை நடத்தி கொடுக்கலன்னு வச்சுங்க, உடனே அணி மாறுவாங்க, இல்லாட்டி சுயேட்சை நிற்பான், என்னத்தை வேணாலும் பண்ணுவாங்க. இப்போ ஆக்சுவலாக நம்ம சுற்றி நம்ம அரசியல்வாதிகள் ஃபுல்லாக நம்ம அப்படி தான் பார்த்துக்கிட்டு வரோம், அப்படி தானே இருக்காங்க எல்லாருமே. அப்படி இதில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் ஃபுல்லாகவே அப்படி தான். பச்சோந்தி கதாபாத்திரங்கள் தான் அவ்வளவுமே. ஆதாயத்துக்கு, சுய ஆதாயத்திற்காகவும் சுயநலத்திற்காகவும் எப்படி வேணாலும் மாறுவாங்க. அதில் வந்து குடும்பம், உறவு, நட்பு எதை பற்றியுமே யாருக்குமே எந்த கவலையுமே கிடையாது. அதாவது அந்த நாக்கு 100 வகையில் பேசும், எல்லாருடைய நாக்குமே. எப்படி வேணாலும் அவங்க நடப்பாங்க ஆதாயம் அடைவதற்காக. அவங்களுக்குன்னு கொள்கை, கோட்பாடுகள் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நன்றி, விசுவாசம், நட்பு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நத்திங். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அரசியலை பிழைப்பாக வைத்து நடத்தி கொண்டிருப்பவர்கள், அரசியலை தொழிலாக வைத்து தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருப்பவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோமே. அப்படிப்பட்ட கதாபாத்திரங்களைத்தான் உயிர்ப்புடன் இந்த திரைப்படத்தில் கொண்டு வந்திருக்கிறார் தமிழ் அப்படின்றதான் உண்மை. அப்போ இதை மாதிரி மாறி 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 அப்படி வரும்போது அந்த ஆரம்ப காட்சியிலேயே அவங்க அப்பாவுக்கு வெரி க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய ஒருத்தர், அவர் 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 அவருக்கு அவர் தான் இவர் ரெண்டு பேரும் நண்பர்களாக இருந்தவங்க ஆரம்ப காலத்தில். ஆனால் சீட்டு வந்து வேறு ஒருத்தருக்கு கொடுத்து கட்சி அவருக்கு சீட்டு கொடுக்காம வேறு ஒருத்தர் கட்சிக்கு சீட்டு கொடுத்து அப்படின்னு வரும்போது, கட்சியாக நண்பரா அப்படின்னு வரும்போது இவர் வந்து கட்சிக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய ஜார்ஜ் மரியான் கட்சி யாரை சொல்லுதோ அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணின்ற மாதிரி அப்படி ஒரு இதை கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் தன் நண்பருக்காக ஒரு சிவார் சொல்லி அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தால் கூட, கட்சி வேற ஒருத்தர் சொல்லி அப்படின்னு வரும்போது அதுக்கு வந்து இவர் பாடுபட்டு அப்படின்னு அந்த நட்பு முறிஞ்சு போயிடுது. அந்த நட்பு முறிஞ்சு போய் அதுக்கு பிறகு எதிரிகள் மாதிரி ஆயிடுறாங்க ரெண்டு குடும்பமுமே அப்படி வச்சுக்கோங்களேன். அவங்க ஆயிடுறாங்க, ஜார்ஜ் மரியானால அந்த குடும்பம் ஆயிடுது. ஆனால் அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை தான், இளம் பெண்ணை தான் அந்த இவருடைய நண்பராக இருந்த மனிதர் இருக்கார்ல, அவருடைய மகளை தான் விஜயகுமார் காதலிக்கிறான். அந்த பொண்ணும் காதலிக்குது. ஒரு ஸ்டேஜில் இந்த அரசியல் ரீதியாக உண்டான பிரிவு அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து உயிருக்கு உயிராக காதலித்த அந்த பெண்ணை வந்து வேற ஒருத்தனுக்கு திருமணம் செஞ்சு வச்சிடுறாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்துருது அது ஆரம்ப காட்சியிலேயே. அதில் வந்து ஆக்சுவலாக ரிச்சா ஜோஷி அப்படின்ற ஒரு நடிகை நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இது முதல் படம். அதுக்கு பிறகு இவன் வாழ்க்கையில் துவண்டு போய் அப்படி இப்படின்ற மேட்டர்லாம் இதாக இருக்கும்போது அதுக்கு அடுத்து வேறு ஒரு இளம் பெண்ணை அவன் திரும்ப சொன்னான்.
அப்போ அதாவது பிரீத்தி அஸ்ரானின்னு சொல்லிட்டு அயோத்தி திரைப்படத்தில் பார்த்துருப்பீங்களே, அதில் வரக்கூடிய அந்த பெண் தான், அந்த இளம் பெண் தான். அந்த பெண்ணை அவங்க திருமணம் செஞ்சுக்கிறாங்க. செஞ்சுக்கிட்டு இவர் செஞ்ச பிறகு, விஜயகுமார் செஞ்ச பிறகு மறுபடி உள்ளாட்சி தேர்தல் சில ஆண்டுகளுக்கு பிறகு வருது. அந்த உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கு அந்த இடத்தை ஒதுக்கி அப்படின்னு வரும்போது அப்படியே நண்பர்கள் எல்லாருமே சொன்னார்கள் அப்படின்றக்காக தன்னுடைய மனைவியை வந்து விஜயகுமார் வந்து அந்த இடத்துல இது பண்ணி, ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வந்து விஜயகுமார் நின்று விஜயகுமார் பயங்கர ஏகப்பட்ட இதாகி போய் அதில் 5 ஓட்டில் தோத்துடுறார் ஒரு உள்ளாட்சி தேர்தலில். இது அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் அப்படிங்களேன். அப்படி இப்போ மனைவியை நிறுத்தி அப்படின்னு வரும்போது யார் வந்து மனைவி நிறுத்தலாமே அப்படின்னு சொல்லி சொன்னான்னா கடைசியில் தான் அவன் அவன் ஒய்ஃபை நிறுத்துறான். அந்த ஏற்கனவே பாதிக்கப்பட்ட அந்த குடும்பம்னு ஒன்று இருக்குல்ல, அப்படி அவங்க வந்து அந்த குடும்பத்திலிருந்து வந்து அவருடைய மனைவியை நிறுத்தி இப்படி, அதாவது இப்போ எப்படின்னா டோட்டல் ஃபிலிம்லேயே எந்த கேரக்டரும் எப்படி மாறும்னே சொல்ல முடியல. ஒரு இடத்துல பார்த்தா கட்டி பிடிச்சி அணைக்கிறாங்க, 2 சீன் கழித்து பார்த்தோம்னா அவங்களே இவன் எதிராகிறான், எதிராக இருக்கிறவன் கை கொடுக்குறான், கட்டி பிடிக்கிறாங்க. இந்த பேட்டர்னில் வருது. இதில் ஒரே ஒரு விஷயம் வந்து ஆரம்பத்தில் ஜார்ஜ் மரியானுடைய நண்பராக வரக்கூடிய அந்த மனிதர் அவருக்கு சீட்டு கொடுக்கல அப்படின்னு வந்து அவருக்கு எதிராக நிறுத்தப்பட்ட கேண்டிடேட்டுக்கு கட்சி சொன்னது அப்படின்றதுக்காக பாடுபட்ட ஜார்ஜ் மரியான் அப்படின்றத ஆரம்பத்தில் காமிச்சிடறாங்களே. அதுக்கு பிறகு அந்த பகையாளியாக மாறிய அந்த குடும்பம் படம் ஃபுல்லாகவே பகையாளியாக தான் வருது கிளைமேக்ஸ் வர. அவங்க வந்து என்னென்ன சதி வேலைகள் பண்ணுகிறார்கள் அப்படின்றது தான். அது ஆக்சுவலாக இவங்களுக்கு ஆதரவாக இருந்த ஒரு முஸ்லீம் பெரியவரை வந்து தீர்த்து கட்டுறாங்க. ஆக்சுவலாக இன்னும் சொல்லப்போனால் இவருடைய மனைவிக்கே ஒரு தாக்குதலை உண்டாக்கி வயிற்றில் இருக்கக்கூடிய விஜயகுமாரோட மனைவி கரு கலைஞ்சு போகிற அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழலையும் உண்டாக்குறாங்க. அதுக்கு பிறகு இவருக்கு உயிருக்கு உயிராக இருந்த ஒரு நண்பனை வந்து அப்படியே தீர்த்து கட்டி ஒரு பாலத்துலேருந்து கீழே தண்ணிக்குள்ளே தூக்கி விட்டு எறிஞ்சிடுறான். இது எல்லாமே அதாவது இந்த பதவி சுகம் அனுபவிப்பதற்காக, பதவியில் அமர்வதற்காக எப்படிப்பட்ட செயல்களையும் செய்வதற்கு, எப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான காரியங்களிலும் ஈடுபடுவதற்கு சிறிது கூட தயங்க மாட்டார்கள் அப்படின்றதான் டோட்டல் ஃபிலிம்லேயே பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லாகவே இந்த அடுத்தடுத்து நடக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் இந்த மாதிரி விஷயங்கள் தான். பஞ்சாயத்து எலெக்ஷன், அது மாதிரி அந்த மாவட்ட தலைவர் அப்படி இப்படின்றதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி போஸ்ட்டுகளுக்காக ஆசைப்பட்டு அதுக்காக விரும்பி அதுக்காக காய்களை நகர்த்தி அப்படி வந்து கட்சியில் வந்து இருக்கக்கூடிய அந்த மாவட்ட தலைவர் மாவட்டம் அப்படின்னு அவன் வந்து கிட்டத்தட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இப்படிலாம் அப்படியே இவ்வளோ பணத்தை கொண்டு வந்து ஒரு நாள் கொடுக்க 10 லட்ச ரூபா கொண்டு வந்து கொடுக்க முடியுமா அப்படின்ற பேட்டர்னில் இப்படியெல்லாம் இந்த 10 லட்ச ரூபா கொடுத்ததால் எப்படி என்ன நடக்கிறது அப்படின்னு. அதனால் விஜயகுமாருடைய அப்பா வந்து ஜார்ஜ் மரியான் போய் அவர் அந்த இத்தனை வருஷம் கட்சிக்காக பாடுபட்டோம் அப்படி இப்படின்னு வரும்போது இப்போ தனக்கு ஏதாவது அந்த இதில் வந்து ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்குன்ற பேட்டர்னில் போய் ஏதாவது முயற்சி பண்ணி அப்படின்னு வரும்போது உன்னால் 10 லட்ச ரூபா கொண்டு வந்து கட்ட முடியுமான்னு இந்த பேட்டர்னில் அப்படி கட்சி எப்படி இருக்குது அப்படின்றத கணக்கு போட்டுக்குங்க. எல்லா கட்சியுமே நம்ம தமிழகத்தில் உடைய பிரபலமான கட்சிகள் எல்லாமே, ஏன்னா இந்த கட்சி பேரை இவங்க சொல்லலையே தவிர அதில் வந்து நீங்கள் எந்தெந்த கட்சி இருக்குதோ எல்லா கட்சியிலும் இப்படி தான் இருக்கும் போல இருக்குன்னு நீங்களே நினச்சிக்கிற வேண்டியதான். பெரிய கட்சிகளுடைய நிலைமையே இப்படி தான் போல இருக்குது, இந்த வண்டவாளங்கள் தான் உள்ள நடந்துகிட்டு இருக்கும் போல இருக்குன்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். இருந்தால் கூட நீங்கள் இன்னும் ஆழமாக தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றக்காகத்தான் இந்த விஷயம் அப்படின்னு. அதுக்கு பிறகு இந்த படத்தினுடைய ஆரம்ப இதில் வந்து பிகினிங்கில் வரும்போது ஜார்ஜ் மரியான் வந்து அந்த துண்டு மேல் துண்டுன்னு இருக்குல்ல, கட்சி கரை போட்ட துண்டு, அந்த துண்டை கேட்பாரு. அவன் ஒய்ஃபு சொல்லுவாங்க, இது என்ன துண்டு தான் பெரியதாக இருக்கும், நீ போங்க துண்டை போட்டு போய் தேடிக்கிட்டு கிடிக்கிட்டு என்ன பேசுகிற, துண்டு கட்சியில் இருக்கிறவனுக்கு வந்து கரை போட்ட துண்டும் கரை போட்ட வேட்டி தான், அது இல்லைன்னா அப்புறம் அவன் என்ன மனுஷன்ற மாதிரி படத்திலோட ஆரம்பத்தில் ஒரு இடத்துல சொல்லுவார். இந்த கட்சிக்காக வந்து கட்சி ஆஃபீஸில் வந்து இந்த மாவட்ட செயலாளர் வந்து பார்த்து அப்படி இப்படின்னு வரும்போது அவன் 10 லட்ச ரூபா காசு கேட்பான்ல. அப்படி ஆன பிறகு பையன் கூட அந்த டூ வீலரில் பின்னாடி உட்காந்து போகும்போது விஜயகுமார் ஓட்டிகிட்டு போகக்குள்ள பின்னாடி உட்காந்து போகும்போது இவருடைய மேல் துண்டு பறந்துடும், கட்சி கரை போட்ட மேல் துண்டு பறந்து ரோட்டில் போய் விழும். பையன் சொல்லுவான், இருப்பா அந்த துண்டை போய் எடுத்து வரேன். இல்லைப்பா வேண்டாம் நீ போ, அது கிடக்கட்டும். அப்படி அந்த the best scene இந்த ஃபிலிம் எனக்கு தெரிஞ்ச பிடிச்ச அது வந்து இந்த அடையாளம்ன்றதே இந்த துண்டும் கரை போட்ட துண்டும் கரை போட்ட வேட்டி இதுதான் அடையாளம் ஒரு கட்சி தொண்டனுக்குன்னு சொல்லி சொன்ன ஆள் அந்த மேல் துண்டு காற்றுல பறந்து ரோட்டில் போய் விழுந்தோன்னே அதை பற்றி கவலையே படாமல் அது வேண்டாம் அது பாட்டு கிடக்கட்டும் பாருங்க. Great extraordinary scene. அந்த ஒரே ஒரு சின்ன காட்சியில் மிகப்பெரிய உண்மையை இந்த படத்தினுடைய இயக்குனர் தமிழ் படம் பார்க்கும் மக்களுக்கு தெரிவித்து விட்டார் அப்படின்னு தான் அர்த்தம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இவ்வளோ ஏகப்பட்ட வயலன்ஸ்லாம் நிறைய காட்சிகள் இருக்குது, வெட்டுக்குத்துலாம் நிறையா இருக்குது, துரோகங்கள்லாம் நிறையா இருக்குது. அப்படி இது டோட்டலாக எப்படின்னா அப்படியே ஒரு ஒரு நூல் பிடிச்ச மாதிரி ஒரு கதை அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது. இதில் வந்து அரசியல் ரீதியான பல சம்பவங்களை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் அப்படி தான் எடுத்துக்கணும். இது கதைன்ற மாதிரி நம்ம நினைக்கிறது அப்படின்றத விட இதை டோட்டலாக வந்து எப்படிப்பட்ட தில்லு முள்ளு மேட்டர்லாம் நடக்கும், எப்படிப்பட்ட முள்ள மாதிரித்தனங்கள்லாம் நடக்கும், எப்படிப்பட்ட முதுகில் குத்துற சம்பவங்கள்லாம் நடக்கும், எப்படிப்பட்ட அளவுக்கு கூட துரோகங்கள் செய்வதற்கு கதாபாத்திரங்கள் எப்படி தயாராக இருக்கிறார்கள், யார் எப்படி மாறுவார்கள், யார் எப்படி செயல்படுவார்கள், யார் எப்படி நயவஞ்சகத்தை வெளிப்படுத்துவார்கள், யார் எப்படி எதிரிகளாக மாறி நம்மை அழிக்க முயற்சிப்பார்கள்ன்றத அரசியல் உலகத்தில் நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்னு. அதனால தான் விஜயகுமார் ஒவ்வொரு தடவையும் தேர்தலில் போட்டிக்கிட்டு மற்றவங்க நிற்க சொல்லி அப்படி இப்படின்னு வரும்போதெல்லாம் வேண்டாம் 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 வேண்டாம்னு. ஏன்னா அதுக்காக ஒரு நேர்மைன்றது கிடையாது. ஒரு இடத்துல எல்லாருமே காசை கொடுத்து தான் மக்களை ஈர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு வரும்போது விஜயகுமார்கிட்ட சொல்லும்போது விஜயகுமார் அது இல்லைன்னும் போது கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து 10 லட்ச ரூபா வந்து ஒரு இடத்துல வட்டிக்கு கடன் வாங்கி அதுக்கு விஜயகுமாருக்கு தயாராக தான் இருப்பாப்புல. அப்போ விஜயகுமாரும் வந்து அப்படியே கோதால இறங்கி மற்றவங்க என்ன பண்ணுறாங்களோ அந்த பேட்டர்னில் இறங்குவதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் தான் அப்படின்னு அதுவும் நடந்தது. அது 10 லட்ச ரூபா கடனாகி போய் அது பிறகு ஒவ்வொரு இடம் வரும்போது எனக்கு வேண்டாம், அது தேவை, அது அரசியல் எனக்கு வராதுங்க, எனக்கு அது ஒன்றுமே புரியலைன்னு. அதாவது அரசியல்ன்றது ஒரு சாதாரண மேட்டர் கிடையாது. இப்போ நீங்கள் வெளியிருந்து அப்படியே இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கீங்க, வெளியே இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அரசியல்வாதிகள் ஏன் இப்படி நடக்கிறார்கள், ஏன் இப்படி அயோக்கியர்களாக இருக்கிறார்கள், ஏன் இப்படி கெட்ட மனிதர்களாக இருக்கிறார்கள், ஏன் இப்படி 420s இருக்கிறார்கள், ஏன் இப்படி ஃப்ராடு பசங்களாக இருக்காங்க அரசியல்வாதிகள் எல்லாருமே, பெரும்பாலான பாலிட்டீஷியன்ஸ் பொய் ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸாக இருக்காங்க இவங்க எல்லாருமே. எப்படி சுயநலத்திற்காக எதை வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்களே, எந்த கொலை செய்கிறதுக்கும் தயாராக இருக்காங்களே, ஏன் இப்படி பல கோடிகளை கொள்ளையடித்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அற்ப பதர்களாக இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கீங்கல்ல. உண்மையாகவே அந்த அரசியல் உலகத்திற்குள் இருக்கக்கூடியவர்கள் தாங்கள் பிழைப்பதற்காக, தங்களுடைய இருத்தலை தொடர்ந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக எப்படியெல்லாம் செயல்பட வேண்டியது இருக்கிறது, எப்படியெல்லாம் திருட்டுத்தனங்களில் ஈடுபட வேண்டியது இருக்கிறது, எப்படியெல்லாம் நினைத்து பார்க்க முடியாத மோசமான நடவடிக்கைகளில் செயல்பட வேண்டியது இருக்கிறது அப்படின்றதற்கு பாருங்க, அது கண் முன்னாடி இந்த திரைப்படத்தில் காமிச்சிருக்காங்க. அது படத்தினுடைய அப்படியே இந்த கேரக்டர்கள் பல சரிவுகள், பல வீழ்ச்சிகள், பல மாற்றங்கள், பல வெட்டுக்குத்தல்கள், பல துரோகங்கள் எல்லாமே வருது. படத்தினுடைய கிளைமேக்ஸில் பார்த்தா கிளைமேக்ஸ் முடியும் போது மறுபடியும் இன்னொரு உள்ளாட்சி தேர்தல் தான். அந்த இடத்துல மறுபடியும் விஜயகுமார் வந்து நாமினேஷன் ஃபைல் பண்ணி எல்லாம் ஃபில்அப் பண்ணி நின்று அப்படி இப்படின்ற பேட்டர்னில் வருது. வரும்போது அதை அப்படியே பிளண்ட்டாக ஃபினிஷ் பண்ண மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். இன்னும் கொஞ்சம் கிளைமேக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு மாதிரி மனசுக்குள்ள நினச்சேன். அது கொஞ்சம் அது லாஸ்ட்டில் வந்து அரசியல்ன்றது வந்து அப்படியே வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்காக தான் அப்படி இப்படின்ற மாதிரி நினச்சி ஒரு மெசேஜை போட்டு சமூக நீதியை காப்பாற்றுவதற்காகத்தான் அப்படி இப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு மெசேஜை போடுறாங்க. ஸ்டேட்மெண்ட் பேட்டர்னில் ஒரு அறிவுரை சொல்கிற மாதிரியும் ஒரு விளக்க உரை சொல்கிற மாதிரி. அது அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் அந்த சீனை கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலான்ற மாதிரி என்னுடைய எண்ணம். அது டோட்டல் ஃபில்மே வந்து பொதுவாக வந்து ஒரு மாறுபட்ட கதைக்கரு அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு மாறுபட்ட கதைக்கருவை வச்சு படத்தை பண்ணியிருக்காங்க. இதில் வரக்கூடிய அநேகமாக இதில் வரக்கூடிய எல்லா கதாபாத்திரங்களுமே இயல்பாக நடிச்சிருக்காங்க. அதான் அது அது ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்டாக இல்லாமல் சாதாரணமாக இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் இருக்காங்கல்ல, எப்படி இவங்கெல்லாம் ஐயோ, அது வந்து கொஞ்சம் கூட 0.001% கூட சினிமாத்தனம் இல்லை, அவ்வளோ இயல்பாக. எனக்கு அப்படியே உண்மையாக ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஒரு வகையில் பார்த்தா எனக்கு நம்ம தமிழ் திரைப்பட உலகத்தின் மேலே ஒரு சின்ன ஒரு ஒரு சமீப காலமாக வந்துகிட்டு இருக்கக்கூடிய பல மாறுபட்ட திரைப்படங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மதித்து மரியாதை கொடுக்குற அளவுக்கு நம்முடைய நடிப்பு கலைஞர்கள் இருக்கிறார்களே, அதே மாதிரி இந்த நடிப்பு கலைஞர்களை இயக்கக்கூடிய தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்கிறார்களே, அது கதாசிரியர்லேருந்து திரைக்கதை அமைப்பவர்கள்லேருந்து வசனகர்த்தாக்கள்லேருந்து இயக்குநர்லேருந்து அந்த படத்தை தயாரிக்கும் தயாரிப்பாளர்லேருந்து எல்லாரும் நான் பாராட்டுகிறேன். உண்மையாகவே இப்படிப்பட்ட முயற்சிகள்லாம் வரணும். ஆக்சுவலாக இப்போ நம்ம பெங்காலி, மலையாளம் இப்படிலாம் பார்க்கும்போது நம்ம வந்து பிரமித்து போய் இன்றைக்கும் ஆச்சரியத்தினுடைய உச்சியில் இருக்கக்கூடிய அந்த திரைப்படங்களை பார்த்து அப்படியே வியந்து போய் நிற்கிறோம்ல. மற்றவங்கள பற்றி நம்ம வியந்துக்கிட்டு எவ்வளோ நாள் இருக்க முடியும்? நாம் வந்து ஒரு மாறுபட்ட திரைப்படங்களை எல்லாம் உருவாக்கணும்ல. அப்படி வரும்போது இந்த படத்தினுடைய ஆரம்ப காட்சியிலேருந்து இறுதி காட்சி வரை சினிமாத்தனம் எதுவுமே இல்லாமல் மிகவும் இயல்பாக ரியலிஸ்டிக் அப்ரோச்சோட ஒரு பல இடைத்தேர்தல்கள், பல உள்ளாட்சி தேர்தல்கள், இப்படிப்பட்ட தேர்தல்கள்லாம் வரும்போது அதில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள், அந்த ஊர் மக்கள், இதிலிருந்து எல்லாமே எப்படி மாறி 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 செயல்படுவார்கள். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு, நாமே நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு நம்ம சுற்றி பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அரசியல் கட்சிகள்லாம் எப்படியெல்லாம் கலர் மாறுது, கூட்டணிகள்லாம் எப்படி மாறுது, மக்கள் எப்படி மாறி மாறி ஓட்டு போட்டுக்கிட்டே வர்றாங்க, அரசியல்வாதிகள் எப்படி வந்து பல வகையான வேடங்களையும் பூண்டு மக்களை ஏமாற்றுவதற்காக மாறு வேடங்கள் அணிந்து உலாவிக் கொண்டிருக்கிறார்கள், எப்படி தங்களுடைய நடவடிக்கைகளின் மூலமும் பேச்சின் மூலமும் மக்களை எப்படி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், தாங்கள் பிழைக்க வேண்டும் என்பதற்காக எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் எதையும் செய்வதற்கு சிறிதும் அஞ்சாமல் இருக்கிறார்கள் நம்முடைய அரசியல்வாதிகள் அப்படின்றதெல்லாம் நம்ம கண் முன்னாடி பார்த்துட்டு தானே வரோம். அப்போ நாம் கண் முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கதாபாத்திரங்களை மையமாக வைத்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திரைப்படம் தான் எலெக்ஷன் அப்படின்னு. இதில் வந்து நடிப்பு கலைஞர்கள் அப்படின்னு வரும்போது இதில் வந்து விஜயகுமார் வந்து மிகச்சிறந்த நடிகர், எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர், தமிழ் திரைப்பட உலகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய அருமையான பொக்கிஷம். மிகப்பெரிய அருமையான வார்த்தையவே நான் யூஸ் பண்ணுறேன், இதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இதிலிருந்தே அவர் எந்த அளவிற்கு திறமைகள் கொண்டவர் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். பிரீத்தி அஸ்ரானி இவங்க ஆக்சுவலாக வந்து அயோத்தி படத்தில் இருக்கும்போதே நல்ல பேர், அருமையான நேம் வாங்கின ஒரு நடிகை. அதை ஆக்சுவலாக அந்த படத்துலையும் அவங்க வந்து மிகவும் இயல்பான நடிகை அப்படின்றத வந்து அந்த படத்தில் எப்படி நிரூபித்தாங்களோ அதே மாதிரி இந்த படத்திலையும் நிரூபித்திருக்கிறார். அதுபோல் இந்த ஆரம்பத்தில் வரக்கூடிய ரிச்சா ஜோஷி அழகான பெண், அழகு தேவதை. ஆக்சுவலாக வாய்ப்புகள் கொடுக்கலாம் இந்த இரண்டு நடிகைகளுக்குமே. இரண்டு நடிகைகளுமே திறமை வாய்ந்தவர்கள் தான் அப்படின்றது இந்த படத்தில் வரக்கூடிய காட்சிகள் தெரியுது. ஜார்ஜ் மரியான் படத்தில் வந்து பிகினிங்லேருந்து கிளைமேக்ஸ் வரை வர்றாரு. அது பிறகு நாச்சியாள் சுகந்தி அருமையாக தான் ஏற்று நடித்த கதாபாத்திரத்துக்கு உயிர் தந்திருக்கிறார்.
பாவல் நவகீதன் நன்கு நடித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அப்போ இதில் வந்து திலீபன் ஒரு நடிகர், அவரும் வந்து தான் ஏற்று நடித்த கதாபாத்திரத்திற்கு உயிர் தந்திருக்கிறார். அப்படி டோட்டலாக அப்படி. பிறகு வந்து ஆக்சுவலாக கோவிந்த் வசந்தா அவர் தான் இசை. கோவிந்த் வசந்தா என்பது மலையாளத்தில் வந்து அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய பேர் புகழ்லாம் இருக்குது. அந்த கோவிந்த் வசந்தாவுடைய இசையமைப்பில் வந்திருக்கக்கூடிய கோவிந்த் வசந்தாவுடைய மியூசிக்னாலே 10ஓட 1 அப்படின்னு இருக்காது, ஒரு மாறுபட்ட அட்டம்ப்ட் அப்படின்னு தெரியும். மாறுபட்ட திறமையின் வெளிப்பாடு அப்படின்றது இசை, பின்னணி இசை, பாடல்கள் இதிலே தெரியும். இந்த படத்துலையும் கோவிந்த் வசந்தாவின் ஆழமான முத்திரையை படத்தினுடைய பாடல்களிலும் பின்னணி இசையிலும் நம்மால் உணர முடிகிறது. அதனால் ஒரு மாறுபட்ட திரைப்படத்தை விரும்பி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய அனைவரும் ஒரு முறை எலெக்ஷன் திரைப்படத்தை பார்க்கலாம். ஒரு புதிய அனுபவமாக உங்களுக்கு இந்த திரைப்படம் இருக்கும் என்பதை மட்டும் என்னால் உறுதியாக கூற முடியும்.